அடுத்ததாக துஆ உஸ் சஃபர், 96வது தலைப்பு துஆ உஸ் சஃபர், பிரயாணத்தில் ஓத வேண்டிய துஆ. இது வந்து அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய செய்தி வாரத்துக்கு விட மாற்றமாக வரக்கூடிய ஒரு செய்தி இது. அதுல பொதுவாக என்ன செய்ய, வண்டியில ஏறணும்னு வார மாதிரி என்ன செய்கிறது வருகிறது. ஆனா இதுல அப்படி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் போனால் தெளிவா வருது. எப்படி வருதுன்னு பாருங்க. அதாவது muslim ல 3339வது இலக்கம், 33 39, 3339வது இலக்கத்தில் வருகிறது. ibnu உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லமஹும் கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது எப்படி என்றால், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதஸ்தவா அலா பஐரிஹி ஹாரிஜன் இலா சஃபரின். வார்த்தையை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்துல ஒரு பிரயாணம் போவதற்காக வெளியேறுவதற்காக ஏறினால், சஃபர் அப்படியே வருது, சஃபருக்காக ஏறினால். ஆனா அலிரலியல்லாஹு செய்யல, அப்படி என்ன செய்யல, வரல. கப்பர் தலாசன், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்வார்கள். சும்ம கால், பின்னர் சொல்வார்கள், சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அழகான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா, யா அல்லாஹ் உனக்கு நான் இந்த பிரயாணத்திலே கேட்கிறேன், அல் பிர்ர வ தக்வா, நன்மையான விஷயங்களையும் இறையச்சத்துக்குரிய காரியங்களையும் கேட்கிறேன். வமினல் அமலி மா தர்லா, அமல்களில் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய செயல்களை செய்வதையும் நான் கேட்கிறேன். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, யா அல்லாஹ் இந்த ஹவ்வின் அலைக்கன்னு சொல்லுவோம், ஹவ்வின் அலைக்க என்ன ரிலாக்ஸ் சொல்லுவோம், அதுதான் ஹவ்வின் அலை. ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, யா அல்லாஹ் இந்த பிரயாணத்தை எங்களுக்கு லேசாக்கி வை. வத்வி அன்னா புதா, அவனுடைய தூரத்தை சுருக்கு. வத்வி, ஏன்னா இறைவனை பொறுத்த வரைக்கும் தூரத்தை என்ன செய்யலாம், எங்களுக்கு தெரியாம அதுல எழுக்கலாம், நான் தூரத்தை சுருக்கலாம். வத்வி அன்னா புதா போதஹு அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி ஸஃபர், யா அல்லாஹ் பிரயாணத்தில் நீதான் தோழன். வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல், குடும்பத்தில் நீதான் ஹலீஃபா, குடும்பத்தில் நீதான் பொறுப்பாளர். எனவே இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஹலீஃபான்றது அல்லாஹ்வுக்கு சொல்ற பேர். வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல், மனிதன் ஹலீஃபா அல்ல, இறைவனுடைய பிரதிநிதி அல்ல. சரியா? ஹலீஃபா யாரு? அல்லாஹ் தான். வல் ஹலி அந்த சாஹிபு ஃபில் சஃபர் வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல், நீதான் ஹலீஃபா. நான் எப்படி ஹலீஃபத்து அல்லாஹ்வுடைய ஹலீஃபாவாக இருப்பேன்? ஆனா மனிதன் எனது, அதாவது இன்னா ஜாயிலும் ஃபில் அர்தி ஹலீஃபா, நாங்கள் இந்த பூமியிலே ஹலீஃபாவை ஆக்க போகிறோம். என்னன்னு இந்த ஹலீஃபாவை என்ன செஞ்சிட்டாங்க பிரதிநிதிகள். நவீன நூற்றாண்டு இஸ்லாமிய ஆட்சி வீழ்ந்த புறம் மொழிபெயர்த்தது. இஸ்லாமிய ஆட்சி வீழ்ந்த புறம் வந்த மொழிபெயர்ப்பது ஹலீஃபா. அப்படி யாரும் என்ன செய்யல, விளங்கி இருக்கல. ஹலீஃபா என்ற என்ன தெரியுமா? ஹலஃப, ஹலஃப என்ன, ஹல்ஃப என்ன பின்னால். ஹலஃபேன்னு சொன்னா ஒரு ஆள் போனவர் அந்த இடத்துக்கு வாருது, அதான் ஹலீஃபா. ரசூலாங்க போன பிறகு அபூபக்கர்லாம் வந்தாங்க, ஹலீஃபா ஒன்றுக்கு பின்னால் ஒருத்தர் வாரது. குல்லமா ஹலஃப நபியுன் ஹலஃப நபியுன், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு நபி கானத் பனு இஸ்ராயில் தசூசுஹுமுல் அம்பியா, பனு இஸ்ராயேல நபிமார்கள் என்ன செஞ்சாங்க, ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். தசூஸ் சியாசா ஆட்சி செய்து கொண்டிருந்தார். குல்லமா ஹலஃப நபியுன் ஹலஃப நபியுன், ஒரு நபி போனா இன்னொரு நபி அந்த இடத்துக்கு என்ன செய்வார், வருவார். அதான் ஹலீஃபா. எனவே மனித சமுதாயம் வந்து ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தருக்கு பின்னால் பெருகக்கூடிய ஒரு சமுதாயம் என்பதனால ஹலீஃபான்ற சொல்ல என்ன செஞ்சது குர்ஆன்ல யூஸ் பண்ணப்பட்டது. இன்னி ஜாயிலும் ஃபில் அர்தி ஹலீஃபா, நான் ஒரு அதாவது இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு சந்ததியை என்ன செய்றேன், நான் உருவாக்க போகிறேன். இதான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான் சொன்னான். அப்படி ஒரு சந்ததியை உருவாக்க போகிறேன். ஹலீஃபத்தி என்று அல்லாஹ் என்ன செய்யல, எனது பிரதிநிதி சொல்லல. இன்னும் சொல்ல போனா பிரதிநிதி என்ன, ஏண்ட வேலை இன்னொருத்தர் செய்யறது.
நான் இல்லாத நேரத்தில், எனக்கு வர முடியாத நேரத்தில், எனக்கு ஹுதூரான நேரத்தில் செய்யறது. மலக்குமார்கள் யாரும் அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள் அல்ல. மலக்குமார்கள் யாரும் அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள் அல்ல. இப்போ அல்லாஹ்வுடைய பிரதிநிதினா அல்லாஹ்வுடைய வேலை நாங்கள் செய்யறோம்னு அர்த்தம். இங்கே யாரும் அல்லாஹ்வுடைய வேலை என்ன செய்யல. அல்லாஹ் சொல்ற வேலையை தான் என்ன செய்யறாங்க. சொல்ற வேலையை செய்யறவனா பிரதிநிதியா? இல்லை. அவன் வேலையை செய்யறவன் தான் என்னது பிரதிநிதி. இதனால இந்த பிரதிநிதி என்ற சப்ஜெக்ட் நாயிப், சரியா, இது வந்து குஃப்ர். இந்த தஃசீரிக்கு தானே இறைவனுக்கு அதாவது தவறான கொள்கையை கொண்டு வரக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை என்ன செய்யும், அது உருவாக்கும். அந்த செய்தியிலே வருது அந்த அதாவது அந்த சஹிபு ஃபி ஸஃபர் வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல். எந்த அளவுக்குன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, அந்த கலீஃபத்துல்லா, நீ தான் அல்லாஹ்வுடைய கலீஃபா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் கலீஃபா ஆயிட்டாரு. எப்படி ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்களே, இப்போ கலீஃபத்துல்லா அல்லாஹ்வுடைய கலீஃபான்னு சொன்னாங்க. சொன்னா அப்படி சொல்ல வேணாம், அப்படி சொல்ல வேண்டாம், நான் கலீஃபத்து ரசூலில்லான்னு சொல்லுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கலீஃபான்னு சொல்லுங்கன்னு விளக்கம் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கலீஃபான்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு நான் கலீஃபா அல்லன்னு சொன்னாங்க. எனவே கலீஃபான்ற வார்த்தை ஹல்ஃப், சந்ததி உருவாகக்கூடிய ஒரு சமுதாயம் என்ற அர்த்தமே தவிர பிரதிநிதி என்ற அர்த்தமெல்லாம் இங்க இல்லை. அல்லாஹ்வுடைய பிரதிநிதி என்ற அந்த வார்த்தைக்கு நம்ம தகுதியே இல்லை, நம்ம அடிமைகள், ஐபாதுல்லா. இந்த வார்த்தையை தவிர இந்த செய்தியில நம்ம என்ன சொல்றோம், அந்த சாஹிபு ஃபி சஃபர், பிரயாணத்தில் நீதான் தோழர், வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல், குடும்பத்தில் நீதான் ஹலீஃபா, நான் போனவரை நீதான் பொறுப்பு, நான் அங்க இருக்கும் வரைக்கும் நான் நேரடி பொறுப்பு, நீ கண்காணிப்பு, அந்த அந்த பின்னணியில நீ பொறுப்பாய்க்கிறவன். நான் அந்த இடத்துட்டு போனா நீ வந்து இப்ப என்னது, நான் இருந்து எப்படி இந்த உலக வேலையில பொறுப்பெடுக்க அந்த மாதிரி நீ என்ன செய்யணும், பொறுப்பெடுக்கணும். விளங்கிட்டா உங்களுக்கு? எனது பாட்டை நீ என்ன செய்யணும், இந்த இடத்துல பொறுப்பாக எடுக்கணும் என்று சொல்ற வசனம். அதான் வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல், குடும்பத்துல நீ தான் ஹலீஃபா, நான் போனா நீ ஹலீஃபா அப்படி என்ற அடிப்படையில் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅதாஇ ஸஃபர், யா அல்லாஹ் இந்த பிரயாணத்துடைய கலைப்பு, வ கஆபத்தில் மந்தர், மோசமான காட்சிகள். கஆபத்துல் மந்தர் என்று தெரியுமா, அதாவது ஆபாசமான காட்சிகள் அல்ல. கஆபத்துல் மந்தர்ண்டா நம்ம வந்து அதாவது மனது பயப்படக்கூடிய காட்சிகள் இருக்குது, இந்த மாதிரியான காட்சிகள். வசூஇல் முன்கலபி, அந்த அந்த காட்சியை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க, அந்த காட்சியை பார்த்து ஷேர் பண்றாங்க, அந்த காட்சியை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. பயங்கரமான காட்சியை இதய பலகீனம் உள்ளவர்கள் நுழைய வேண்டாம். இது நான் கேட்கிறேன் தேவையானது, இது என்ன பிரயோசனம்? இது ஒரு ஒரு செய்தியை ஷேர் பண்ற நேரத்தில் அதுக்கு பின்னால நோக்கம் இருக்கணும், அதுக்கு பின்னால மற்றவன் ஹார்ட் வடிக்க வைக்கிறதா நான் நோக்கம் இருக்கிறேன். ஒத்த ஒரு கடுமையான ஆக்சிடென்ட் நடந்துட்டு ஆக்ஷனுக்கு கொண்டு போய் கொடு, போலீஸ்ல ஒரு ரிப்போர்ட்டுக்கு கொண்டு போய் கொடு, அல்லது ஒரு அரசாங்கம் அநியாயம் செய்து ஒரு செய்தி மக்கள் மயப்படுத்தப்படணும், இந்த அநியாயம் இந்த செய்தி மக்கள் மயப்படுத்தப்பட ஒரு எச்சரிக்கை வரணும், அது ஓகே. அல்லது நம்ம நினைக்காத வகையில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு இப்படியே நடக்க வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் என்ன செய்யுங்க கவனமா இருங்க, அந்த காட்சிகளை மறைச்சிட்டு என்ன செய்ய சொல்றது வேற. இது அப்படியே இல்லை, சும்மா முட்டி 4 பேர் மவுத்து, கவனமாக இருங்கள், இது தேவையா உனக்கு, இது கவனமா இருக்கு. இந்த மாதிரி தேவையில்லாத செய்திகளை நம்ம பரத்துறது இருக்குதே. சில சாதாரணமான இதய பலகீனம் உள்ள நுழைவானா நுழையாம இருப்பான்.
நுழையாம இருக்க வேணாம். நுழைஞ்ச பிறகு ஒரு நாள் சாப்பிடாம வைக்கிறான் நினைக்கிறேன் நீங்க. அதாவது இதனால வசுவாச வரவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு என்ன செஞ்சிரு, இது எந்த பார்த்தேன் அப்படின்னு என்ன செஞ்சிடும் இருந்துரும். 2-3 நாளைக்கு சாப்பிடாதவங்க நினைக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி பரத்தணும்டா இதே பலகீனோடு பார்க்க வேணாம்னா, ஏன் பலஸ்தீன்ல ஒரு அநியாயம் நடக்குதா, பலஸ்தீன்ல அநியாயம் நடக்கிறது என்கின்ற விஷயம் இன்றைக்கு உலகம் ஃபுல்லா என்னது தெரியும், எல்லா முஸ்லீம்களோட மனசு அதுல உருகிட்டு இருக்குது. அப்ப இது தெரிஞ்சு இனி அதை வந்து எப்படி அணுகணுமோ அப்படித்தான் அணுகணுமே தவிர, அல்லது ஒரு புதுசா திருப்பி என்ன செய்யறான் ஒரு அநியாயம் செய்யறான் அதை அணுகணுமே தவிர, தேவையில்லாம என்ன செய்யறாங்க அந்த இதுகளை கொண்டு வந்து போட்டு சில பொழுதுகள்ல இவன் போடுற நோக்கம் வேற, ஆனா அந்த காட்சியில் வரக்கூடிய அடுத்த ரிசால்ட் நெகட்டிவ் ரிசால்ட் வேற. சில முஸ்லீம்கள் எப்படி நினைக்கிற அளவுக்கு ஆகும்னு சொன்னா, இவனுக்கு அநியாயம் நடக்கிறது இதனால தான் அப்படி நினைக்கிற சில தவறான முடிவுகள் என்ன செய்யுது வருகிறது. ஏன்னா அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு இதை பார்த்து அப்படியான தவறான முடிவுகள் வரதுக்கு என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. அநியாயம் அவன் எந்த நிலைமையில இருந்தாலும் அநியாயம் அநியாயம் தான். இப்படியான இதுகள் கொடுக்கக்குள்ள ஷேர் பண்றது ஒரு பெரிய தகவலோட முழுமையான ஒரு எடிட்டிங்கோட மறைச்சிட்டு ஷேர் பண்ண முடிஞ்சவங்கன்னா ஷேர் பண்ணணும். உனக்கு அது ஏழது அதுக்கெல்லாம் டைம் இல்லையா, பேசாம என்ன செய்யணும், இருக்கணும். அதை விட்டுட்டு ஷேர் பண்றது வாஜிப் மாதிரி, ஒரு நாளுடைய வாஜிப் மாதிரி இதை செய்யறது இருக்குது. இது நிறைய தவறான விளைவுகளை தான் ஏற்படுத்துமே ஒழிய, இது ஒரு என்னது இன்றைக்கு வந்து இந்த அதாவது சோசியல் மீடியா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விளைவுகள் அது உண்டு. எப்படி மாஸ் மீடியாவில் உள்ளவங்களாம் தவறு செய்கிறாங்களோ சோசியல் மீடியாவில் உள்ள இந்த தவறு என்ன செஞ்சுறாங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஆபத்தில் மந்தர் என்னது மோசமான காட்சி விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. நம்ம அதுக்கு தான் லோட் பண்ணி வச்சுக்கிறோம். காபத்தில் மந்தர் லோட் பண்ணி என்ன செஞ்சுக்கிறோம், வச்சுக்கிறோம். அதை அங்கே காட்டி இங்க என்ன செஞ்சிருவோம், இங்க உள்ள காட்சியெல்லாம் போயிடும், உலகம் உள்ள காட்சியெல்லாம் இங்க பார்த்துட்டு இருப்போம். அப்ப காபத்துல் மந்தரோட துவா என்னத்துக்கு? சரி, வசூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்ல், திரும்பி போய் வசூஇல் முன்கலப், நான் போற நேரத்தில் நான் எப்படி திரும்பி போகணும் வந்தனோ அது மாதிரி நான் திரும்பி போய் சேரணும். நான் போய் குடும்பத்தில் ஒரு கெட்ட ஒரு திரும்புதலாக என் திரும்புதல் இருக்கக்கூடாது. ஒரு பொருளாதாரத்தின் பக்கம் கெட்ட ஒரு திரும்புதலாக என்ற திரும்புதல் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒய்தா ரஜா, ரசூல் ஸல்லல்லாஹு திரும்பி ஒரு பிரயாணம் முடிச்சுட்டு திருப்பி வர போறாங்கன்னா காலஹுன்ன, அதையே மறுபடி சொல்லுவார்கள், அதையே மறுபடி சொல்லுவார்கள் பிரயாணத்தில் அங்கே திரும்பி வர நேரத்தில். வஸாத ஃபீஹின்ன, அதுல இன்னும் கொஞ்சம் கூட்டுவாங்க. ஆ இபூன அல்லது ஆ இபூன, ஆ இபூன திரும்பி வருகிறோம், ஆ பெண்டா திரும்புறது, தா இபூன இறைவனிடத்தில் தௌபா செய்தவர்களாக, ஆபிதூன ரப்பினா ஹாமிதூன இறைவனுக்கு வணங்கியவர்களாக, இறைவனை புகழ்ந்தவர்களாக நாம் என்ன செய்வோம், திரும்பி வருகிறோம். அப்படின்ற இந்த துவா என்ன செய்யணும், நம்ம ஓத வேண்டும். சஹீஹ் muslim ல 3339 இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி இது.